கிறிஸ்மஸ், அதனால கிறிஸ்மஸ்க்கு தேவையான கேக், பேஸ்ட்ரீஸ் எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இன்னைக்கு ஈவினிங் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு எல்லாமே ரெடியாக இருக்கு. ஸோ ஒன்று சொல்ல மாட்டேன். அப்போ நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்ம ஃப்ரெண்டுமே இன்விடேஷன் பாஸ் பண்ணிட்டீங்களா இந்த செலிப்ரேஷனுக்கு? நான் ஆல்ரெடி பாஸ் பண்ண. நம்ம ஹவுஸ் இருக்கிற வால்ஸ் இப்போ ரொம்ப டெக்கரேட்டிவாக, ரொம்ப அழகாக, கலர்ஃபுல்லாக இருக்கு.
கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வைஷ்ணவி, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ரொம்ப அழகாகவும் எலகண்டாகவும் இருக்கு. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு ரோசாக்காவோட வீட்டை ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அங்கே ரெண்டு மேஜிக் ஸ்டிக்ஸ் இருக்கு. அப்புறம் எங்கே பாருங்க, ஏய் கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு பாரு. ஏய் பாரு, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு. வண்ணமயமான லைட்ஸ் எரியும் போல இருக்கு. வாவ், அவ்வளோ எவ்வளோ சூப்பர் கலர்ஃபுல்லாக லைட்ஸ் எரியுது பாரு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீல. இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் உண்மையிலே சூப்பர்பாக இருக்குது. இந்த ஹவுஸ் ரொம்ப எலகென்ட்டாகவும் நீட்டாகவும் இருக்குது. அது போக இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, அது மட்டும் இல்லை, இந்த கிறிஸ்மஸ் கேக் என்னோட மனசில் ஆனந்தத்தை நிரப்பி வச்சிருச்சு. Oh my God, my student ரோஸோட house வந்தது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
My God, என்ன இது? வண்ணமயமான இந்த லைட்ஸ் மற்றும் இந்த மேஜிக் ஸ்டிக்ஸ் மற்றும் இந்த கிறிஸ்மஸ் கேக் என்னோட மனசுக்குள்ள கிறிஸ்மஸ் வைப்ஸ் தான் கொண்டு வருது. Oh my God, எப்போ இந்த செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க? எப்போடா இந்த கேக்கை சாப்பிட போகிறோமோனுக்கு.
ஆஹா, அந்த கேக்கை பார்த்தாலே எப்போ சாப்பிடணும் போல இருக்கே.
அம்மாவுக்கு இப்போ மேஜிக் பண்ண தெரியும். அப்பா அப்படியே ஜூம்னு அப்படியே வந்துட்டு அப்பியரன்ஸ் தராங்க. எப்போ இங்கே பறக்க கற்றுந்தாங்க எனக்கு ஒன்றுமே புரியல. அம்மா கிட்டேருந்து பறக்க கற்றுக்கணும் போல இருக்கு.
அதான் ரோஸோட அம்மா எப்போ பறக்க ஆரம்பிச்சாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இப்படி தான் அங்கே பறந்து வராங்க. உங்கள் ஒருவேளை மெஜிஷியன் ஆயிட்டாங்களோ? நாமும் உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய திறமை கற்றுக்க வேண்டியதுதான். அம்மாக்களே, my dear அம்மாக்களே, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு ஆஸ் உங்களை இன்வைட் பண்ணிக்கோம் இல்லையா? எதுக்கு தெரியுமா? நம்ம எல்லாருமே சேர்ந்து கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ண போகிறோம். செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம கிறிஸ்மஸ் கேக்கை வெட்டிட்டு அழகாக சந்தோஷமாக கொண்டாடலாம். நெக்ஸ்ட் நம்ம எல்லாமே சேர்ந்து கிறிஸ்மஸ் கேரோல்ஸ், பாட்டு இந்த மாதிரி நல்லா பாடி நம்ம கிறிஸ்மஸ் வைப்ஸை இன்னுமே நம்ம என்ஹான்ஸ் பண்ணலாம், isn't it? அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து சர்ச்சுக்கு போகலாம். எப்படி ஐடியா?
அட, என் மகளா அது சூப்பராக ஐடியா போடுறாளே.
ஓ அப்படின்னா ஸ்வர்ண மகேஸ்வரி ஃபியாரா உங்க மகளா?
ஆமாம் ஆமாம், ஃபியாரா என்னோட டாட்டர் தான். அவள் செம்மையான பிரில்லியன்ட். பார்த்தீங்களா, பரண்டு வரால, அவளுக்கு மேஜிக் தெரியும்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
My dear மக்களே, my dear மக்களே, மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ். ஜோசப், அந்த கட்டை வாங்க. நாம எப்போ செலிப்ரேஷன் ஸ்டார்ட்? கட்டை நாங்க ஜோசப், அப்படின்னா தானே நம்ம கேக்கை வெட்ட முடியும். பாவம் நம்ம மக்கள் எல்லாமே வந்துட்டு அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா நம்ம கிறிஸ்மஸ் கேக்கை வெட்ட போறோம்னு சொல்லிட்டு. நம்மளுடைய இங்கே இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களே ரொம்ப ஈகராக இருக்காங்க. நீங்கள் என்ன ஜோசப் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும்?
வெயிட் பண்ண ஃபியாரா, வந்ததுக்கே கட்டி நின்று வந்ததுக்கே.
Okay okay.
இந்தாங்க மேடம், கூர்மையான கத்தியை பயன்படுத்தி அப்படியே சல்லுன்னு அழகாக கேக் வெட்டி கொண்டாடுங்க. இந்தாங்க எடுத்துக்கோங்க.
Thank you mister Joseph. மக்களே, it's time for cake cutting. எல்லாருமே சொல்லுங்க, மேரி கிறிஸ்மஸ். சொல்லுங்க எல்லாரும்,
Merry Christmas, Merry Christmas.
ஆஹா, சொல்ல சொல்ல இந்த கத்தி சூப்பராக இருக்குது இல்லை? ஓகே, சர்ச்சனை அழகாக வெட்டி உங்களுக்கு குத்துறேன். நீங்கள் கேக்கு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்படியே கொஞ்சம் பீஸ் எல்லாம் எடுத்து வாயில ஊட்டி விடலாமா குழந்தைகளுக்கு எல்லாருக்கும்? என்ன பசங்களா ஒரே ஈகராக இருக்கீங்க போல இருக்கே. எடுத்துக்கோங்க. First bite. Thank you so much aunty. Next bite Asha, இந்த எடுத்துக்கோ. Thank you aunty. Next bite goes to Zoya. Zoya எடுத்துக்கோ. Thank you aunty. Wow, cake செம்ம டேஸ்டியாக இருக்கு ஆண்டி. ஓகே ஓகே, இந்த பீஸ் யார் யாருக்கெல்லாம் வேணும்? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம டீனா கொடுத்துடலாமா? வாவ், கேக் செம்ம டேஸ்டியாக இருக்கு ஆண்டி. ஓகேம்மா. நெக்ஸ்ட் பைட் யாருக்கு வேணும்? Next bite is yours. Next bite யாருக்கு வேணும்? ஆண்டி எனக்கு ஆண்டி. ஓகே நேஹா உனக்கா? வாவ், கேக் செம்ம டேஸ்டியாக இருக்கு ஆண்டி. ஓகே, நெக்ஸ்ட் பைட் யாருக்கு வேணும்? ஓகே அனுஷ்காவா? ஓகே. வாவ் ஆண்டி, கேக் செம்ம டேஸ்டியாக இருக்கு ஆண்டி. ஓகே ஓகே, கேக் டேஸ்டியாக இருக்கா?
My dear மக்களே, it's time for stage performance. இந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் அடியில் நீங்கள் வந்து இந்த டயாஸ்க்கு வந்து ஆடலாம், பாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த கிறிஸ்மஸை ஒளிமயமாகவும் வண்ணமயமாகவும் ஆனந்தம் நிறைந்த ஒரு விழாவாக்க இந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்ங்கிற ஐடியாவை நான் கொண்டு வந்திருக்கேன். Okay, so my dear friends, who are going to dance on the stage? Come on. The DJ and the songs are already ready. They're coming up on the way. இப்போ மேடையில் ஆட மிஸ்ஸஸ் ரீனா அவர்கள் வராங்க. வாங்க ரீனா, வந்து ஆடுங்க. Wow, excellent ma'am. உங்க டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அல்டிமேட்டா பண்றீங்களே டான்ஸ். Mrs. Rima, உங்க performance was indeed ரொம்ப great. It was really ultimate. It was like doing a stunt. ஒரு அந்த டான்ஸ் ஏற்ற மாதிரி நீங்கள் சூப்பராக உங்கள் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டீங்க. Okay, you can please take your seat. And anyone else? Next second person who would like to try like Mrs. Rima? Come on, come on to the stage. Let's have a funny dance. என்ன இங்க ஒரே பாம்பு சத்தம் கேக்குது? ஓ, அங்க யார் இருக்கா? வைஷ்ணவி. ஏ வைஷ்ணவி, நீ எங்க இருக்கேன்னு தேடிட்டு இருந்தேன். ஆனா நீ எங்க இருக்கியா? அங்க இருக்கியா? அங்க இருக்க. சரி, உனக்கு என்ன வேணும்? எதுக்கு உசு உசுங்கிற? இப்படிதான். ஓ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாங்கிறியா? ஆமா, அதுக்கு எதுக்கு சிக்னல் கொடுத்து கேட்கணும்? இந்த மாதிரி வாயாலே கேட்டா என்ன? ஐயோ ஐயோ, வைஷ்ணவி வைஷ்ணவி, சரி வா ஆடலாம் வா. இப்படி பரவசத்தோட எனர்ஜியோட நம்மளோட கேர்ள்ஸ் ரொம்ப அழகா சூப்பரா ஆடிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கரவொலி எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இன்னும் வேற யாரா ஆடி இருக்கீங்களா ஸ்டேஜ்ல? Come on, anyone else left over?
The Christmas program concludes with a new full energy and enthusiasm. நம்ம நிறைய டான்சர்ஸ் பார்த்துருக்கோம். நிறைய டான்சர்ஸ் இந்த ஸ்டேஜுக்கு வந்து டயாஸுக்கு வந்து டயாஸை வந்து அழகு மெருகேற்றும் மாதிரி நல்லா அவங்க வண்ணமயமான டான்சர்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி, அந்த பாட்டுக்கு ஒரு வண்ணம் சேர்க்குற மாதிரி அந்த அளவுக்கு சூப்பராக எல்லாருமே டான்ஸ் ஆடிருக்கீங்க. Okay, now I'm full delighted, elated today, and this is my victory. And now let us go to, இப்போ எல்லாமே எல்லாருமே சேர்ந்து சர்ச்சுக்கு போகலாமா? எல்லாமே ரெடியாக இருங்க. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. மிஸ்டர் ஜோசப், அந்த காரை ரெடி பண்ணி வைங்க. ஐ மீன் அந்த டாக்ஸியை புக் பண்ணுங்க. எல்லாருமே சேர்ந்து சர்ச்சுக்கு போகலாம்.